இங்கன தான் பூமாரி நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். எப்பயும் இங்கன்னு நல்லா நனலாவும் இருக்கும். நம்ம இங்கனே உட்கார்ந்து படிப்போம் என்ன?
இவே சோனி, இங்கனெல்லாம் நனலே வராது. என்ன கொஞ்ச நேரத்துல இங்கே வெயில் வந்துடும். இன்னொரு இடம் நான் பார்த்து வச்சிருக்கேன். அந்த இடத்துல போய் என்ன கொஞ்சம் கழிச்சு போய் அங்க போய் உட்கார்ந்து படிப்பேனே.
இப்போ இல்லை பூமாரி, இந்த இடத்துல எப்பயும் நல்லா தான் இருக்கும். நான் இடையில எப்போனா ரெஸ்ட் ரூம் கேட்டு வருவோம்ல, அப்போ ஒரு சில நேரம் இதில் நின்றுட்டு பூவெல்லாம் பிச்சு இலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு பொறுமையாக வருவேன் கிளாஸுக்கு. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நிற்பேன் எப்பயுமே. அவ்வளோ அழகாக இருக்கும், ஜிலு ஜிலுன்னு காத்தோட அழகாக ஜம்முன்னு இருக்கும்.
சரி, நீ ஏதோ சொல்ற. சரி பார்க்கலாம். இங்க நனலா இருந்தா இங்கே உட்கார்ந்து படிப்போம், இல்லைன்னா வேற இடம் போவோம்.
ம் சரி. ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தியா இன்னைக்கு?
இல்ல சோனி, நான் ஸ்நாக்ஸ் எதுவும் இன்னைக்கு எடுத்துட்டு வரல. நமக்கு ஸ்கூல்ல இங்க படிக்கவே நேரம் பத்த மாட்டேங்குது, வேற எங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுறது? அதனால நானும் ஸ்நாக்ஸே எடுத்துட்டு வரல. வேணா 3:30 போல பிரேக் டைம் விடுவாங்கல்ல, அப்ப கேண்டீன் போய் சம்சா வாங்குவோனே.
ஆமாவே, சம்சா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் நம்ம கேன்டீன் சம்சா சூப்பராக இருக்கும்.
ஆமா, அப்புறம் வாங்குவோம். வீட்டுக்கும் வாங்கிட்டு போவேனா சந்தியாக்கு, அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. அவ நமக்காக கொஸ்டின் பேப்பர்லாம் இன்னைக்கு எடுத்து வச்சுட்டு வரேன்னா, சாயங்காலம் போனதும் டெஸ்ட் வைப்பா.
ஆமாப்பா பூமாரி, அதுக்கு வேற படிக்கணும். ஐயோ தலையெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி வலிக்குது.
ரொம்ப யோசிக்காத சோனி, யோசிச்சா அப்படிதான் தலைவலிக்கும். இரு, என் பையில தைலம் இருக்கும், எடுத்து தரட்டுமா?
ஆமாம், தைலம் இருந்தால் கொஞ்சம் தா பார்ப்போம், தேய்ச்சி பார்ப்போம்.
இரு எடுத்து தரேன். இந்தாப்பா சோனி தைலம்.
சரியான தைல வண்டி, எப்போ பார்த்தாலும் பைக்குள்ள தைலம் வச்சிருப்பா. என்ன எங்க சந்தியாவும் இப்படிதான், பைக்குள்ள எப்பயுமே தைலம் வச்சிருப்பா. இப்போ ஒரே பவுச்சுக்குள்ள அவ பவுச்சு எப்போ திறந்தாலும் உள்ள தைலம் இருக்கும். என்ன நீ தைலத்துல பெரிய டப்பா வச்சிருக்கா, அவ இன்னும் அந்த சின்ன டப்பா இருக்கு, மிக்ஸ் டப்பா, அந்த டப்பா வச்சிருக்கா. பவுச்சுக்குள்ள இவ்வளோ பெரிய டப்பா தாங்காதுன்னு சொல்லி வச்சிருக்காளோ என்னமோ தெரியல, இப்போ சின்ன டப்பாவா வச்சிருக்கா.
ஆமா பை, எப்பயும் தலை வலிக்கும். தலை வலிக்கும் போது கொஞ்சம் தைலத்தை தடவணும்னா அப்புறம் நல்லா இருக்கும். அதான் எப்பயுமே வச்சிருப்பேன்.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீங்கள் வேணா தலை வலிக்குதுன்னு தைலம் வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா கேப்ல தைலத்தை தோண்டி தும்பியலான்னு தெரியல.
ஏன்பு உனக்கு அப்படி தோணுது?
இல்ல எப்பயும் தைலம் கையுமா அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்களா, அதனால ஒரு டவுட் எனக்கு இருக்கு பத்துக்க எங்க சந்தியா மேல, அதான் கேட்க உங்ககிட்ட.
இல்ல பத்தியா, நான் கண்ணாடி போட்டிருக்கேன் பத்தியா, எனக்கு தலை வலிக்குன்னு தான் நான் தைலம் வச்சிருப்பேன். திங்களா மண்டை.
எங்க சந்தியா தைலம் தும்பான்னு நினைக்கேன். நான் அவ தைலம் டப்பா எடுத்தாலே அவளுக்கு தெரியாம நான் நோட் பண்ணுவேன் பத்துக்க. அவ அப்படியே திங்க போற மாதிரி தோண்டுவா, நிறைய எடுத்து தோண்டுவா. ஒருவேளை திங்க தான் போகலன்னு பார்த்தா அப்படியே என்னைய பாப்பா, நான் அப்படியே பார்க்காத மாதிரி இருப்பேனா, நான் பார்த்துட்டேன் ஐயா அப்படியே நைஸாக அப்படியே தலையில அப்படியே போட்டு கண்ணுலலாம் ராவி அப்படியே கண்ணீர்லாம் வர வச்ச மாதிரி நடிப்பா. எனக்கு ஒருவேளை அவள் திங்க தான் எடுத்துருப்பாளோன்னு தோணும். ஆனால் ஒரு நாள் திங்கதை பார்த்ததில்லை பத்துக்க. ஒரு நாள் அவகிட்ட நைஸாக கேட்கணும், தும்பியா நீ தைலத்தை, இல்லைன்னா தைலம் தலைக்கு தேப்பியான்னு.
சீ, யாராவது தைலத்தை வேணும்னு எடுத்து தும்பாவளாத.
நல்லா தான் இருக்கும். நான் ஒரு நாள் லைட்டாக தின்னு பார்த்தேன்.
உண்மையாவா சொல்றா?
ஆமாவே, இந்த தைலம் இலை இருக்கும் தெரியுமா, அந்த இலை டேஸ்ட்ல அப்படியே இருக்கும்.
லூசு கிறுக்கி, இந்த தைலம் அதுல இருந்து எடுக்கிறது தான்.
ஆ அப்படியா? நானும் நினைச்சேன் பத்துக்க, இந்த வாசமும் அந்த தைலம் வாசமும் ஒரே மாதிரி இருக்க, ஒருவேளை இந்த தைலம் அதுல இருந்து தான் தயாரிப்பாவளோன்னு. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வாசமாக இருக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நாயே, அப்ப நீ தின்னுட்டு தான் சந்தியா தின்னாலன்னு டவுட்டா இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியோ?
இல்லவே, அவ தின்றுப்பாளோன்னு ஒரு டவுட்டு, அதில் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருந்தது.
நீ உண்மையிலே சரியான லூசு தான்.
சரி சரி அதை விடு. நாங்கள் பாரேன் ரம்யா எங்கே வந்து உட்கார்ந்துருக்கான்னு நான் அப்பயே கூட்டம் எடுத்துக்க, எங்கள் கூட வாரியா இந்த சைடு வெளியே வந்து படிக்கிறதுக்குன்னு சொல்லி கூப்பிட்டேன். வரமாட்டேன்னா நான் அங்கே கிளாஸ் முன்னாடி வராண்டாவிலே உட்கார்ந்துக்கிட்டேன்னு சீனு போட்டா. இப்போ வரான் அங்கே நேராக நமக்கு நேராக அங்கே ஒரு மரம் இருப்பாரு, அங்கே வந்து உட்கார்ந்துருக்கா.
எங்க?
இப்போ கிறுக்கி உடனே திரும்பிடாத, நான் சொன்னதான் வேற அவ வேற இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் எதுவும் சொல்லி தந்தேன்னு நினச்சிட போறா. வேற போகும்போது வரும்போது நீங்கள் என்னை பற்றி தானே பேசுனீங்க, நான் பார்த்தேன் கேட்டேன் அப்படின்னுருவா சீனு.
சரி விடு, அவன் எங்க வேணாலும் உட்கார்ந்து படிச்சுட்டு போட்டோம். சரி வா, நம்மளும் படிப்போம்.
ஆமா பத்தியா, அவ எங்க உட்கார்ந்தா நமக்கு என்ன வந்துச்சு?
அங்க வரல ஜெகனு, சின்ன பிள்ளைங்க கூட எவ்வளவு அழகா தனித்தனியா உட்கார்ந்து படிக்குதுன்னு.
எங்க அவனு எங்க படிக்க வேலை செய்யானுவே, அவ்வளோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கானுவே. இதுக்கு தான் வெளியே உட்கார்ந்து படிக்க வைக்கிறதே இல்லை இந்த டீச்சர். அவ்வளோரையும் நல்லா உத்து பாரு, அவனு கண்ணு ஒன்னாவது புக்கை பார்க்குதான்னு.
சே அங்க பாரு, பிள்ளைலாம் எவ்வளவு அழகா படிக்குதுன்னு.
பிள்ளை எல்லாம் படிக்கல, பயல்வ எவனும் படிக்க மாட்டான். அதனால தான் பயல்வெல்லாம் அந்த டீச்சரு என் பக்கத்தில் டேபிள் பக்கத்துலேயே உட்கார்ந்து படிங்கன்னு அவங்கள மட்டும் உள்ளே படிச்சு போடியது. பொம்பளை பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் படிச்சிரும்.
இங்க வரல, ஒரு இடம் பாக்கி இல்லாம அந்த பிள்ளைகள் தான் உட்கார்ந்துருக்கு. நம்ம எங்க உட்கார்ந்து படிக்கிறது?
சரி வா, நமக்குன்னு ஏதாவது ஒரு இடம் கிடைக்காமலா போயிரும்.
இல்ல அதுகளும் படிக்கல, கதை தான் பேசிட்டு இருக்குது.
இதுவே பள்ளிக்கூடத்தில் கதை தான் பேசும், வீட்டில் உட்கார்ந்து ராத்திரியும் பகலுமா படித்து பாஸ் ஆயிடுவாளுவே. கேட்டால் படிக்கவே இல்லை, நான் ஒரு பக்கம் கூட படிக்கலையாக்கோன்னு சீன் போடுவாளுவே.
ஆமால அது சரிதான். சரி நமக்கு எதுக்கு வம்பு, வா போவோம். ஆமா கார்த்தி எங்க? அவனை காணோம்.
அவன் வாட்டர் பாட்டிலில் தண்ணி இல்லைன்னு தண்ணி பிடிச்சிட்டு வரேன்னா
வேற நம்ம எங்க இருக்கோம்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அவன் கண்டுபிடிச்சு வருவான், நீ வா.
இந்த குரூப் படிக்குதுல.
அவ்வளோ படிக்கழுவே படிக்காம இருந்தாலே ஒளிஞ்சு போறாளுவே, நமக்கு என்ன வந்துச்சு? நீ வா, நமக்கு ஏதாவது ஒரு இடம் தேடி நம்ம போய் உட்காருவோம். முக்கியமாக நம்ம டீச்சர் தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடமா இருக்கணும். அப்படி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து படிக்கணும்.
அப்பனா நீ கக்கூஸ்ல தான் உட்கார்ந்து படிக்கணும்.
என்னல இப்படி சொல்லிட்டா?
வேற என்னல, யாருமே கண்டுபிடிக்காத இடத்துல உட்கார்ந்து படிக்கணும்னா வேற கக்கூசுக்குள்ள தான் உட்கார்ந்து படிக்கணும்.
இல்ல சதீஷ், நான் அதுக்கு சொல்லலை. டீச்சர் ஏதோ ஒரு ஞாபகத்தில் சரி எங்கே வேணாலும் உட்கார்ந்து படிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு, நம்மளெல்லாம் அது எப்பயுமே அது டேபிள் பக்கத்துலேயே உட்கார்ந்து படிக்க வைக்க ஆளா? அதான் மறுபடியும் ஸ்டாஃப் ரூமுக்கு போயிட்டு கிளாஸுக்கு போயிட்டு யாரையும் காணோம்னா இவனெல்லாம் எங்கே போனானுவே, அவனெல்லாம் பிடிச்சி என் கால் கீழே கொண்டு வந்து போடுங்க, இங்கே உட்கார்ந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை அனுப்பி விட்டுருச்சுன்னு ஐயி. வந்து தேடினானுன்னா தொக்கா தூக்கிட்டு கொண்டு போய் நேராக டீச்சர் காலில் போட்டுருவானுவேன். வேற நம்ம அங்கே தான் கிடக்கணும். அது வேற கொஸ்டினாக கேட்டு தள்ளோம், நம்ம படித்ததெல்லாம் மறந்து போயிடும். கொஞ்சம் நெஞ்சம் உள்ளதையும் ஞாபகம் இருக்காது. நம்ம ஏதோ பரீட்சையில் கதையடிச்சுனாலும் எழுதிடலாம் கொஞ்சம் மக்க படிச்சு. ஆனால் அதுக்கிட்ட ஒப்பிக்க சொன்னால் ஒரு புள்ளியிலேருந்து இக்கு இக்கு அக்குலேருந்து எல்லாம் கரெக்டாக சொல்ல சொல்லும். நமக்கு வாயெல்லாம் உளரும். வேற தேவையாக அதுக்கிட்ட அடி வாங்கணும். அதான் அது தேடினாலும் கிடைக்காத மாதிரி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து படிக்கணும்னு சொன்னேன்.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். சரி வா, நமக்குன்னு ஒரு இடம் கிடைக்காமலா போயிரும். எனக்கு தெரிஞ்சு நம்ம சைக்கிள்லாம் பார்க் பண்ணிருப்போம் பாரு, அந்த இடத்துக்கு போனா நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கும், அங்கவே படிக்கலாம்.
ஆமால சதீஷ், அதுவும் நல்ல ஐடியா தான். வா போவோங்க. எப்ப பூமாரி, நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வருதுல, எனக்கு அப்படியே சுகமா தூக்கம் வருது பே.
வர வர உனக்கு நல்லா தூக்கம் வராது. படிப்பே சோனி, தயவு செய்து. நான் வேற டீச்சர்ட்ட உன்னைய படிக்க வைக்கேன்னு சொல்லி வெளியே கூட்டு வந்தேன். ஆனா வந்த நேரத்துல இருந்து கதை தான் பேசிக்கிட்டு இருக்கா, படிக்கவே மாட்டேங்க. எனக்கு தெரியாது, ஏன் ஒரு 5 நிமிஷத்துல நான் உன்கிட்ட கொஸ்டின் கேட்பேன். 5 மார்க் கொஸ்டின், நான் எது வேணாலும் கேட்பேன், நீ எனக்கு ஆன்சர் பண்ணணும். இல்லைன்னா மண்டையிலே கொட்டி விடுவேன் பாத்துக்க.
அதெல்லாம் அசால்ட்டா படிச்சிருவேன் பூமாரி. எனக்கு ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுனே, அதுக்கப்புறம் நான் பிக்கப் பண்ணிடுவேன்.
ஆமா, எக்ஸாம்ல பரீட்சை எப்போ இப்படிதானே ஸ்டார்டிங்ல இருந்து யாராவது ஒருத்தர் உனக்கு சொல்லி தர வருவாங்க. ஆளு மண்டையும் பாரு, ஒழுங்கா நல்லா படிப்ப.
இல்ல சதீஷ், இங்க பாரு, பூமாரியும் ஜோடி இங்க தான் இருக்காவே.
இல்ல, என் ஆள் அங்க தனியா இருக்கா, அதான் ஏன்னு பாத்துக்கிட்டே வரேன்.
போ, அப்ப அவளுக்கு கம்பெனி கொடுக்க அங்கேயே போய் அவகிட்ட உட்கார்ந்து படியா. எப்ப பூமாரி, எங்க பாரு சதீஷ்.
போய் உட்கார்ந்துக்கிடுவேன், ஆனா அவ அதுக்கு ஒத்துக்கிடணுமே. இல்ல சதீஷ், நீ என்னலாம் இங்க வந்திருக்கா? ம், என் ஆளை பார்க்க வந்தேன். நீ இப்படியே பாத்துக்கிட்டே இரு, கடைசி வரைக்கும் உன்னால பாத்துக்கிட்டே தான் இருக்க முடியும். படிச்சு வாழ்க்கையில உருப்பட்டுறாத நீ. இங்க பாரு பூமாரி, என்னைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட நீ? அண்ணன் இந்த முறை எப்படி பாஸ் ஆறேன்னு மட்டும் பாரு. அதுக்கெல்லாம் ஆளு ரெடி பண்ணியாச்சு, அதனால கண்டிப்பா இந்த தடவை பாஸ் ஆயிருவேன் ஐயா. ஆளு ரெடி பண்ணி வச்சிருக்கியா? ஏன் உனக்கு பதிலா எதுவும் எக்ஸாம் வேற யாரையும் எழுத சொல்லி இருக்கியோ? சே சே, அந்த மாதிரி ஜுஜிப்பி வேலையெல்லாம் யாராவது பண்ணுவாங்களா? அதுக்கு மேல.
இல்ல சதீஷ், என்னல ஐடியா பண்ணிருக்க? என்கிட்ட கூட சொல்லவே இல்ல.
அதெல்லாம் ரகசியம் ஜெகனே, வெளியே சொல்றதுக்கு இல்ல.
இல்ல சதீஷ் சொல்லல, நானும் பாஸ் ஆகணும்ல.
உன்கிட்ட அப்புறம் சொல்றேன், இப்ப சொன்னா வேலைக்கு ஆகாது. எங்க பூமாரி இருக்கா. என்னல பிளானு சொல்லுல, சொல்லி தொலை எருமை. எதையும் விட்டுக்கிட்டு அடிச்சு மாட்டிக்கிட்டு தொலைஞ்சிடாத. அப்புறம் நீ 5 வருஷத்துக்கு எக்ஸாமே எழுத முடியாது, நினைச்சு பாத்துக்க. உன் கேரியரே ஸ்பாயில் ஆயிரும். அட சும்மா கடலா, என்னத்தையாவது பெணாத்திட்டு அடக்காத. ஐயா பாஸ் ஆகுறது இந்த முறை உறுதி. படிக்காம எப்படில நீ பாஸ் ஆவ? அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நீ படிச்சு பாஸ் ஆகுற வழிய பாரு போ. இங்க பாரு, நீ ஸ்கூல்ல எப்படி படிக்காம ஊர் சவாரிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரி, நான் வீட்டுக்கு போய் அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டேன் இரு. இங்க பாரு குமாரி, தேவையில்லாம ஸ்கூல் விஷயத்தெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் இழுத்து என்கிட்ட தர்மடி வாங்கிட்டு வந்தேன்னு வையி, அப்புறம் மோள நீ எக்ஸாம் எழுத முடியாது, கையை உடைச்சு வச்சிருவேன். ஆமா உடைப்ப உடைப்ப, நீ உடைக்க வரைக்கும் எங்க கையெல்லாம் புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. அடாடாடாடாடா, தேவையில்லாம இங்க வந்து என் மூட ஸ்பாயில் பண்ணிட்டாங்க செகனு. நம்ம அப்படியே வேற பக்கம் போயிருக்கலாம். இவங்க இருக்க தெரிஞ்சதா அந்த பக்கமே நான் வந்திருக்க மாட்டேன். என் ஆளு ரம்யாவை பார்த்துட்டு அப்படியே இங்க வந்துட்டேன்.
நான் என் ஆளை பார்க்க வந்தேன்.
மோவன் அங்க ஒரு கொலை விழுந்துரும், ஒழுங்கு மரியாதையே ஓடிரு. வா, வேற இடத்துக்கு போயிருவோம். சரி சோனி, நீங்க உட்கார்ந்து நல்லா படிங்க. நாங்க அப்படியே சைக்கிள் பார்க் பண்ணிருப்போம்ல, அந்த கேப்ல கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கும், அங்க உட்கார்ந்து படிக்க போறோம். பாய்.
இல்ல அங்கேயும் இதுல இடம், அங்கெல்லாம் இடம் இருக்கு சோனி, வேணா வாரியா? செருப்பு பிஞ்சிர மூடிக்கிட்டு போல. படிக்க தான் போய் வாரியான்னு. சிப்பேனாயே. சரி சரி, கோபப்படாத. கார்த்தி இந்த பக்கம் வந்தான்னா சைக்கிள்லாம் பார்க் பண்ணிருக்கலாம், அங்க வர சொல்லுனே.
ஆமா சோனி, நாங்க அங்கதான் போறோம். கார்த்தி தேடுவோம் எங்களை. தண்ணி பிடிக்க போனா வந்தானா அங்க வர சொல்லுங்க. அதெல்லாம் நாங்க சொல்ல முடியாது, போங்களே, எங்களுக்கு வேற வேலை இல்லையா, நாங்க படிக்க போறோம். ஆமா, இவ பெருசா படிச்சு கிழிச்சிட்டா. இவ்வளவு நேரமா உட்கார்ந்து ரெண்டு பேரும் கதை தானே பேசுனீங்க. நீ பாத்தியா நாங்க கதை பேசிட்டு இருந்தோம்னு?
இல இல சதீஷ், சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதுல பூமாரிக்கிட்ட. வா நம்ம போவோம்.
ஆமால வா, இடத்த காலி பண்ணுவோம். ஒரே நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்குங்க. கொழுப்பை பத்தியா வந்து எருமை மாட்டுக்கு இங்க நம்ம கிட்ட நின்னா இவங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்ல போனா நெகட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு.
ஆமாப்பா பூமாரி.
நம்ம ஸ்கூல் RSS team பெரிய விஞ்ஞானி தாம்ல.
ஏன சதீஷ் இப்படி சொல்ற?
இங்க பாத்தியா, சைக்கிள் அலைன் பண்ணி இருக்கிறதுலே தெரியுது பேரு.
ஆமா, காலையிலே இந்த வாலண்டியர் பண்றது அட்டகாசம் பெரிய அட்டகாசமாக தான் இருக்கு. படிக்கணுவளோ இல்லையோ, காலங்காத்தாலே இதுக்கு வந்து நின்னுறியானுவன்.
நம்மளும் அப்படிதானே வந்து நிப்போம். இப்ப 12th தான் நம்மளும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க இதுக்கெல்லாம். நீங்க படிக்க வேலையை மட்டும் பாருங்கன்னு. அதுக்கு முன்னாடி நாமளும் அப்படிதானே வந்து நிப்போம்.
ஆமா அது சரிதான். ஆமா அது சரிதான். காலையில வாலண்டியரா வந்து நின்னா காலையில டியூஷனை கட்டடிக்கலாம், அதுக்காக வந்து நிற்போம். இப்போ அப்படியா நம்மளை எதுக்குமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு பெஞ்சு தூக்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா நம்ம 12th தான் படிச்சு பாஸ் ஆகுற வேலையை மட்டும்தான் பார்க்கணுமா, இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாதான். ஏன் 12th படிச்சு அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எதுவும் எழுதியிருக்கா என்ன? பத்தியல நம்மள இன்னும் முட்டை பயல்களாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது அப்படி இல்லைல்ல, மற்ற வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ணாமல் படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண சொல்லி நம்மளை சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நமக்கு படிப்பு வந்தா ஏன் நம்ம ஏன் இப்படி இருக்கோம் சொல்லு?
அது சரிதான். சரி, நீ எந்த சைக்கிள் கடையில் போய் உட்கார போற? நீ போய் உட்காரு, நான் வேற இடம் போய் உட்கார்றேன். வேற டீச்சர் ஏதாவது ரவுண்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்மளை பார்த்தாலே அது தூக்கிட்டு போய் ஹெச்எம் ரூமில் கொண்டு விட்டுறோம். நம்மளும் அப்படிப்பட்ட ஆளு.
எனக்கு வேண்டாத சைக்கிள் எங்க பார்க் பண்ணிருக்கான்? அவன் சைக்கிள் கடையில போய் உட்கார்ந்துகிட்டு பஞ்சர் பண்ணி விடணும். காத்த பிடிங்கி விட்டு அன்னைக்கு அவன் தள்ளிக்கிட்டே போட்டுன்னு. அங்க ஒருத்தன் ஏ கிளாஸ் பையன் சைக்கிள் இருக்கு. அவன் தான் என் ஆளு ரம்யாவா ரூட் விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சைக்கிள் அன்னைக்கு காத்து பிடுங்குறேன், இல்ல பஞ்சர் பண்றேன், ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டே ஆகணும் அன்னைக்கு. எல்லாம் ஜெகனே, நான் அந்த சைக்கிளுக்கு போறேன், நீ எங்க போய் உட்கார போற?
நீ என்னமாவது பண்ணு, கடைசியில் என்னைய மாட்டி விட்டுறாத. நான் அங்கே செடியை பார்த்து உட்கார்ந்து படிக்க போறேன்.
படிக்க போறியா தூங்க போறியா?
இல்லை படிக்க போறேன்ல, படிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே புக் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
என்னல திடீர்னு உருப்பட்டு ரூபா போல இருக்கு, படிக்கிறேன்லாம் சொல்ற.
உன்னையெல்லாம் ஹெச்எம் ரூம்ல கொண்டு போய் விடுறது தப்பே இல்லைல்ல.